Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா 1 கிராம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 1 கிராம்லேயே சிம்பிளாக நெக்லஸ் மாதிரியும் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு மிடில் ஹாரம் டைப்பில் வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட் டிமாண்டட் லக்ஷ்மி நெக்லஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. அதில் 2-3 டிசைன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோல்டில் சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோல்டில் சிம்பிளாக நீட்டாக நெக்லஸ் மட்டும் ஒரு டாலர் செயின் மட்டும் வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், அச்சசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய 1 கிராம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி எடி ஸ்டோன் ஐட்டமும் ஒரு லிமிட்டட் கலெக்ஷன் மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்கும் கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த 1 கிராம் செயின் தான். இது வந்து பெண்டன்ட் அட்டாச்சு வரக்கூடிய செயின் மாடல். சேம் கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன் தான். பாருங்க, இந்த மாதிரி பால் அட்டாச் பண்ணி வந்துடும். இந்த இடத்துல உங்களுக்கு பாலோட வந்துடும். சூப்பரான சேம் கோல்டு மாதிரியே ஒரு வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் தான், அந்த அழகான ஒரு ஷார்ட் செயின் தான் நம்ம இந்த வீடியோக்காக கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ், செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, 850 நம்மளே சேல் பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். சூப்பரான ஒரு செயின். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய கிஃப்ட்ஸ் அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Next one by one collections பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் தான். ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே ஃபார்மிங் மாதிரியே தான் இருக்கும். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சிம்பிளாக ஒரு நெக்லஸ் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். இப்போ உங்களுக்கு கிட்ஸுக்கு வேணும்னா கூட இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணி விடலாம். உங்களுக்கு கிட்ஸுக்கு, பெரியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே சேம் அதே மாதிரி நெக்லஸ் டைப்லேயே இன்னொரு மாடல். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. நடுவில் ஹார்டின் பேட்டர்ன் கொடுத்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட்டை செயின் உங்களுக்கு சைடில் வந்துடும். இதுவுமே வந்து சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் மாடல். கோல்டு டைப்பில் சிம்பிளாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 350 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான 1 கிராம் பேட்டர்ன்லேயே சிம்பிளான ஒரு நெக்லஸ் டைப் தான். இது வந்து மிடிலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட் செயின் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், சேம் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 ப்ளஸ் ஷிப்பிங். Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், சைடில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி மாறி வரும். சென்டரில் பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு பென்டென்ட்டு, நல்ல ஒரு பட்டை செயின் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 450 மட்டும்தான், 450 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பராக ஒரு மிடில் லென்த்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான். பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு நல்லா லாங்காகவே வந்துடும். பேக் செயினோட சேர்த்து ஒரு 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதை நீங்கள் வந்து மிடில் டைப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஹெச்எஸ்எல் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ சேம் அதே மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரியல் கோல்டு லுக்கில் வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல், ரொம்ப நீட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சிம்பிளாக இது ஒன்று மட்டும் வியர் பண்ணிட்டு போனாலே ஃபங்க்ஷனுக்குலாம் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 690 மட்டும் தான். 750 சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 690 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன், இந்த செயின் பேட்டர்னும் உங்களுக்கு டிசைன் மாறி வரும். பெண்டன்ட்டும் லைட்டாக டிசைன் மாறி வரும். அந்த கட்டிங் ஒர்க் வந்து மாறி வரும். சேம் கோல்டு தான், அப்படியே கோல்டு தான் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வித்தியாசமே தெரியாது. Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் டிமாண்டட் நெக்லஸ் டைப் தான். இது வந்து இப்போ அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. இதுலேயே ஒரு 3-4 டிசைன் போட்டிருந்தோம். இப்போ அகைன் ஒரு 2-3 டிசைன் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். இது வந்து அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிகிட்டே தான் இருக்கும். திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட்டோட ஒரு சிம்பிளாக நீட்டான ஒரு நெக்லஸ் டைப்பு அட்டிகையாகவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். கிட்ஸுலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் இது. கிட்ஸுக்கு யூஸ் பண்ணாலும் அழகாக இருக்கும். நல்ல பெரியவங்க பாட்டிமார்லேருந்து அம்மாக்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டைப்பு தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 590 மட்டும்தான். சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி அந்த குட்டி குட்டி பால்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பென்டன் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். எல்லா டிசைன்ஸும் காமிச்சிடுறேன். Just 590 plus shipping.
நெக்ஸ்ட் அதிலே இன்னொரு மாடல் பாருங்க. அதிலே பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இது வந்து லீஃப் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது நிறைய வந்து நம்ம ஷார்ட்ஸ்லேயே வந்து இது மோஸ்ட்லி புக் ஆயிடுது. ஷார்ட்ஸ் போட்ட உடனே. அதனால இந்த டைம் தான் நம்ம வீடியோவில் கவர் பண்ணுறோம். ஒரு 6-7 டிசைன் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவுண்ட் டைப்பில் வரும். மேலே ஒரே ஒரு ஸ்டோன் வரும். ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட் கொஞ்சம் பெருசாக பார்வையாக வேணும்னா இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just 590 plus shipping. Next அதிலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூப்பரான மாடல் பாருங்க. சேம் அதிலே லக்ஷ்மிலே திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்டோன் இல்லாமல் வந்துடும். இந்த பால்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்க. அப்படியே கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு ஜுவல்லரிஸ் கூட கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஹாரம் வச்சுருக்கீங்க, ஒரு டாலர் செயின் வச்சுருக்கீங்க, சிம்பிளாக நெக்லஸ் மட்டும் வேணும்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Just 590 plus shipping. Next அதிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா பென்டென்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி விரிஞ்சு வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே எல்லா டிசைன்ஸுமே இதில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒரு லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் நெக்லஸில். ஆனால் எல்லாமே வந்து அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய மாடல்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் வித் ஸ்டோனோட வரக்கூடிய இன்னொரு மாடல். இதுலேயே பார்த்தீங்கன்னா 6-7 டிசைன் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு மாடல் பாருங்கள். சேம் அதே மாதிரி பால்ஸ் வந்துடும். இதில் ஸ்டோன் எதுவுமே இருக்காது. சிம்பிளாக ஒரு ஸ்டோன் வச்சு வியர் பண்ணாலும் அழகாக தான் இருக்கும். ஸ்டோனே இல்லாமல் இது வியர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எல்லா டிசைன்ஸுமே அவ்வளோ டிமாண்டடாக போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்லேயே உங்களுக்கு செயின் டைப்பில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி பிளைன் செயினில் பால்ஸோட வந்துடும். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடான ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா 20 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்ப ஷார்ட்டு கிடையாது. ஒரு 20 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே டைப்பில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க எனாமல் டிசைனோட கொடுத்துருக்கோம். இந்த எனாமல் கலர் தான் இப்போ வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் ரொம்ப 1 கிராமில் இருக்கட்டும் கோல்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த எனாமல் கலர்ஸ் தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த கலரில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாதிரி எனாமல் வச்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 690 plus shipping. 20 inches length வந்து.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த கட்டிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃப்ளவர் டைப்பில் சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி அந்த மைனூட்டான கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்களோ சேம் அதே மாதிரி இருக்கும். வித்தியாசமே தெரியாது. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் கூட இந்த அளவுக்கு அந்த கட்டிங் ஒர்க்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பேக் சைடு பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்கும். சேம் கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. சூப்பரான ஒரு மாடல். அப்படியே புதுசாக கோல்டில் நீங்கள் எடுத்து வந்து வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது ஆக்சுவலாக அந்த செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050. நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தான். 200 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். ப்ரைஸோட புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே பெண்டன்ட் வந்து உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் இதுவுமே ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கான பெண்டன்ட் தான். இந்த பெண்டன்ட் டிசைனும் எல்லாத்துலேயுமே நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்பவே அழகான ஒரு மாடல். உருவம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஸ்டோன்ஸ் வச்சு வரக்கூடிய ஒரு அட்டிகை மாதிரி ஒரு பேட்டர்ன். அட்டிகை பேட்டர்னில் ஏடி ஸ்டோன்ஸ் நல்ல மைனூட்டான யூனிக்கான ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க மல்டி கலரில். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பட்டை செயின் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாடலும் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 690 மட்டும்தான், 690 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ராடான நெக்லஸ் டைப் தான். நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய 1 கிராம் நெக்லஸ். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் வந்துடும், செயின் ட்ராப்ஸ். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்லா பெரிய நெக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட best offer price just 890 மட்டும்தான். 1300 சேல் பண்ணது. இதில் ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. 890 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ப்ராடான ஒரு நெக்லஸ் தான். நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு ஹெவியான பேட்டர்ன், கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாடல். இதுவுமே நல்ல ப்ராட் நெக்ல இருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒரு நெக்லஸ் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். Just 890 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோனோடு வரக்கூடிய சூப்பரான 1 கிராம் பேட்டர்ன். அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல், கோல்டு ரெப்ளிகா மாடல். சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 950 மட்டும்தான். 950 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ராடான ஒரு நெக்லஸ் தான். நல்ல ஒரு ஹெவியான நெக்லஸ், நல்ல பார்வையாக வரக்கூடிய மாடல். ஒரு நெக்லஸ் வியர் பண்ணாலே நல்ல பார்வையாக இருக்கும். இந்த ரவுண்ட் டைப்பில் அந்த டிசைன் வந்து நல்ல ஒரு பார்வையான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸும் சேர்த்து வந்துடும். சூப்பரான ஒரு இயரிங்ஸோடு சேர்த்து செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு பார்வையான ஒரு necklace. Just 990 plus shipping. 1300 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 990 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து 1 கிராம்லேயே ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல். ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். நல்ல ஒரு வெஸ்டர்ன் லுக்காக இருக்கட்டும், சில்க் சாரீஸ், வெஸ்டர்ன் லுக் எல்லாத்துக்குமே நீங்கள் வியர் பண்ணலாம். இது சூப்பரான ஒரு பார்ட்டி வியர் கலெக்ஷனாகவும் வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போடையே வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வி டைப்பில் ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்காக இருக்கட்டும், லெஹெங்கா எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சில்க் சாரீஸ்க்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் மேட்சிங்காக வியர் பண்ணலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 1150 plus shipping. 1150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டர்க்கி ஜுவல். டர்க்கி மாடலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிடில் லென்த்தில் வியர் பண்ணக்கூடிய மாடல். ஒரு மிடில் ஹாரம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் ஹாரம் மாதிரி, டாலர் செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மிட் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும். இது ஒன்று மட்டும் சிம்பிளாக ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வியர் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சுடிதார், சாரீஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். வித் இயரிங்ஸோடய வந்துடும். சேம் இதே இயரிங்ஸை நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு இயரிங்ஸோடய வந்துடும். மிடில் ஹாரம் லென்த்தில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு pattern. 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரவுண்ட் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போடு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் சோக்கராகவும் வியர் பண்ணலாம், நெக்லஸாகவும் இந்த மாதிரி ரவுண்ட் நெக்லஸாகவும் வியர் பண்ணலாம். கொஞ்சம் இறக்கி இந்த மாதிரியும் வியர் பண்ணலாம். கொஞ்சம் இறக்கமாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி வி டைப்லேயும் வியர் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே ரியல் கோல்டு லுக்கு தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சூப்பராக மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. வேறு எந்த இயரிங்ஸுமே நீங்கள் வேர் பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு இயரிங்ஸுமே நல்லா கிராண்டாக இருக்குது. சேம் அப்படியே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். 1350 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப கிராண்டான ஒரு நெக்லஸ் தான். நல்ல கிராண்டாக நெக்லஸ். இது ஒன்று மட்டும் வேர் பண்ணாலே போதும். நல்ல ஒரு மிடில் லென்த்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்தை ஊட்டி நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வி டைப்பில் மிடில் லென்த்லையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த ஒன்று போட்டாலே அவ்வளோ லுக்காக இருக்கும். பார்க்க நல்ல பார்வையாக சூப்பரான ஒரு கலெக்ஷன். 1 கிராமில் அப்படியே கோல்டில் நீங்கள் ஸ்டோன் வச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி பேட்டர்ன், வித்தியாசமே தெரியாது, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ டைப்போடயே வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே இந்த தோடு நெக்லஸ் மட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அழகான ஒரு collection. 1150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் யூஸ் பண்ணக்கூடிய மாடல் தான். அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. கோல்டில் கூட நீங்கள் இந்த மாதிரி யூனிக்காக வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்காக இருக்கட்டும், சில்க் சாரீஸ்க்கு, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். வெஸ்டர்ன் சாரீஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயரிங்ஸும் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஐட்டம். நல்லா ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் இருக்கனால இது ஒன்று மட்டுமே நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த இயரிங்ஸும் இந்த ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும். Just 1499 plus shipping. 1750 நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸு 700. ஆஃபரில் 1499 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பெண்டன் டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த பெண்டன் டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த டிசைன் பிடிச்சிருந்தா ரெண்டுமே ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன், ரெண்டுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் நேரில் வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இயரிங்கும் ரெண்டுக்குமே நல்லா கிராண்டாகவும் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1499 plus shipping. 1499 plus shipping. அப்படியே சேம் கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே 1 கிராமில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லேயும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டும் நம்ம இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். நீங்கள் பார்த்துட்டு வின்னர் ஆகிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் கிஃப்டாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். கேரளா ஆரங்கள் 50 to 70% offer கொடுத்துருந்தோம். 1 கிராம் கேரளா செட்ஸ்ன்னு போட்டிருந்தோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துருவோம். பாருங்க, இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் தான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து யார் செலக்ட் ஆகுறீங்களோ அவங்க வந்து கிஃப்டை வாங்கிக்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Kanmani Rajendran 767, like number 6, very nice beautiful collections. Thank you sister. நீங்கள் கேரளா ஹாரம் வீடியோக்கான வின்னராக செலக்ட் ஆயிருக்கீங்க. அந்த வீடியோவில் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா முகூர்த்த நகைகளுக்கான வீடியோ தான் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தலாம் 2 டேஸ் ஏகோ ஓகேங்களா. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் தான் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த எந்த வீடியோக்கு போடுறோமோ அந்த வீடியோவில் போட்டிருக்க கொடுத்துருக்க கிஃப்ட்டு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வாங்கிக்கணும். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Thirumagal Maruthapillai. Thirumagal Maruthapillai 7646, like number 7, nice collection. Thank you sister. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த வீடியோக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோமோ அந்த வீடியோவில் என்ன கிஃப்ட்டு சொல்லியிருக்கோமோ அந்த கிஃப்டோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் ஓகேங்களா. அப்புறம் உங்கள் ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் அட்ரஸ் அது மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அன்சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஷிப்பிங் சார்ஜ் எதுவுமே நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஃப்ரீயாகவே உங்கள் வீட்டுக்கு கிஃப்ட்டு வந்துடும். Thank you, thanks for வாட்சிங். எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிஃப்ட்டு யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த கிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. உங்கள் பேர் செலக்ட் ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு லக்கி வின்னராக தான் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த லக்கி ப்ரைஸையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் வந்து இன்னும் மெசேஜ் பண்ணவே இல்லை ஒன்று ரெண்டு கிஃப்ட்டுக்கு. அதனால எல்லாருமே கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.